மக்கள் அதிர்ச்சி. தாய்லாந்தில் ஒரு அலுவலக பணியாளர் கூறும்போது, நான் நிலநடுக்கம் வந்ததாக நம்பவில்லை. எனக்கு தலை சுற்றி மயக்கம் வருவதாக நினைத்தேன். பின்னர் தான் கட்டிடம் அதிர்ந்து நகர்ந்ததை உணர்ந்தேன் என்றார். ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு சுற்றுலா பயணி பாங்காக்கின் வணிக வளாகத்திற்கு பொருள் வாங்க சென்றிருந்தார். அவர் கூறும்போது, திடீரென்று முழு கட்டிடமும் நகரத் தொடங்கியது. உடனடியாக அலறலும் பீதியும் ஏற்பட்டது என்றார். மத்திய பாங்காக்கில் பணிபுரியும் வக்கீல் ஒருவர் கூறும்போது, கட்டிடம் முழுவதும் நகர்வதைப் போல உணர்ந்தேன். இடிந்து விழும் சத்தம் காதில் கேட்டது. அவசரம் அவசரமாக ஓடி தப்பித்தோம். என் வாழ்நாளில் இதுபோன்ற நிலநடுக்கத்தை நான் கண்டதில்லை என்றார். இங்கிலாந்து சுற்றுலா பயணி தெருவோர தேநீர் கடையில் நின்றவர் கூறும்போது, பெரிய கட்டிடம் சரிந்து அதன் மீது இருந்து தண்ணீர் கொட்டுவதை பார்த்தேன். மக்கள் பீதியில் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். அழுது கதறி கொண்டிருந்தார்கள். ஐயோ கடவுளே, நான் அதிர்ச்சியில் மூழ்கினேன். அந்த பீதி மிகவும் பயங்கரமானது என்றார். தாய்லாந்தின் பேரிடர் தடுப்பு துறை நாட்டில் கிட்டத்தட்ட அனைத்து பகுதிகளிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக கூறியது. நிலநடுக்கத்தின் பாதிப்பு மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி விவாதிப்பதற்கு பிரதமர் பேடோங்டார்ன் ஷினாவத்ரா அவசர கூட்டத்தை கூட்டினார்.